ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிகேலேருந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் 14 தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, அப்படி ரெண்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இது. அதாவது துருவின் வாய்ப்பாடு கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து துருவின் வேதியியல் வாய்ப்பாடு எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? அதாவது Fe2O3 XH2O இதுதான் வந்து துருவின் வாய்ப்பாடு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 2 பாருங்கள். ரிக்வேத கால மக்கள் அறிந்திருந்த உலகம் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ரிக்வேத கால மக்கள் வந்து எந்தெந்த உலோகத்தை அறிஞ்சிருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ABC. அதாவது பாருங்கள், கொடுத்துருக்க மூணுமே வந்து சரியான ஆன்சர் தான். அதாவது ரிக்வேத கால மக்கள் வந்து எந்தெந்த உலோகத்தை பற்றி அறிஞ்சுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம், இரும்பு, தாமிரம், இதெல்லாமே வந்து கரெக்டான ஆன்சர் தான். சரிங்களா? இந்த மூணையுமே பற்றி ரிக்வேத கால மக்கள் வந்து அறிஞ்சிருந்தாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காகித பணத்தை அறிமுகப்படுத்தியது யார்? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து காகித பணத்தை வந்து அறிமுகப்படுத்தியது யாருன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பிரிட்டிஷ். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 4, 180 டிகிரி தீர்க்கக்கோடு என்பது. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து 180 தீர்க்கக்கோடு என்பது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், பன்னாட்டு தேதிக்கோடு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 5, சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஸ் அமிலம் உள்ளது. அதாவது சிவப்பு எறும்பில் எந்த அமிலம் வந்து உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பார்மிக் அமிலம். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. எக்ஸாம்பிள் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். சிவப்பு எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பார்மிக் அமிலம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 6, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யாருன்னா ஆபிரகாம் லிங்கன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஏழாவது கொஸ்டின், புவியின் உள்ளமைப்பை டேஷ் பழத்தோடு ஒப்பிடலாம். அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த பழத்தோட புவியின் உள்ளமைப்பை வந்து ஒப்பிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்பிள். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. புவியின் உள்ளமைப்பை வந்து ஆப்பிள் பழத்தோடு ஒப்பிடலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எட்டாவது கொஸ்டின். வேதி வினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம். ஆன்சர் சி தான் கரெக்டு, ஃப்ளூரின். அதாவது வேதி வினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூரின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வடகடலில் உள்ள முக்கிய மீன்பிடி தளம். வடகடலில் உள்ள முக்கிய மீன்பிடி தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டாகர் பாங்கஸ். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் 10 பாருங்கள். சியால் அடர்த்தி டேஷ் அடர்த்தியை விட குறைவாக உள்ளதால் சியால் மிதக்கிறது. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சிமா. அதாவது சியால் அடர்த்தி வந்து சிமா அடர்த்தியை விட குறைவாக உள்ளதால் சியால் வந்து மிதக்கிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 11வது கொஸ்டின் பாருங்கள். நவீன தனிம அட்டவணையில் தனிமங்கள் டேஷ் தொகுதி டேஷ் வரிசைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 18 7. சரிங்களா? இதான் வந்து சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி தான். அதாவது பாருங்கள், நவீன தனிம அட்டவணையில் தனிமங்கள் வந்து 18 தொகுதி 7 வரிசைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 12வது கொஸ்டின் பாருங்கள். மகாவீரரின் போதனைகள் எந்த பெயரில் துவக்கப்பட்டது? இந்த கொஸ்டினும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆகம சித்தாந்தம். சரிங்களா? மகாவீரரின் போதனைகள் வந்து ஆகம சித்தாந்தம் என்ற பெயரில் தான் வந்து துவக்கப்பட்டது. அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்கள். உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 14வது கொஸ்டின் பாருங்கள். புவி தனது அச்சில் டேஷ் டிகிரி சாய்ந்த நிலையில் சுற்றி வருகிறது. ஆன்சர் சி தான் கரெக்டு, 23.5 டிகிரி. சரிங்களா? அடுத்து 15வது கொஸ்டின். ஹர்கினியஸ் கூற்றுப்படி டேஷ் என்பது நீர்க்கரைசலில் H+ அயனிகளை தரும் வேதிப்பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அமிலம். சரிங்களா? அதாவது அர்கினியஸ் கூற்றுப்படி வந்து அமிலம் என்பது நீர்க்கரைசலில் H+ அயனிகளை தரும் வேதிப்பொருள். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து பிரதிநிதித்துவ மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏபிசி. சரிங்களா? அதாவது பாருங்கள், இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இது மூணு தான் வந்து பிரதிநிதித்துவ மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 17வது கொஸ்டின், மகாவீரரின் தலைமை சீடர். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து மகாவீரருடைய தலைமை சீடர் அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம சுவாமி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மகாவீரரின் தலைமை சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம சுவாமி. 18வது கொஸ்டின் பாருங்கள், செயல்படாத எரிமலைக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து செயல்படாத எரிமலைக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏபிசி. கொடுத்துருக்க மூணுமே வந்து கரெக்டானதான். பாருங்கள், வெசுவியஸ், சரிங்களா? வெசுவியஸ் இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் இருக்குது. அடுத்து பியூஜியாமா இது வந்து எங்கே இருக்குன்னா ஜப்பானில் இருக்குது. அடுத்து சிரகோட்டா இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேசியாவில் இருக்குது. இது எல்லாமே வந்து செயல்படாத எரிமலைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 19வது கொஸ்டின் பாருங்கள், உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்க டேஷ் பயன்படுகிறது. அதை கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த அமிலம் வந்து உணவுப் பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்க பயன்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அமிலம்னு பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உணவுப் பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்க வந்து அசிட்டிக் அமிலம் பயன்படுகிறது. அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள், புத்தர் இயற்கை எய்திய இடம். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா குசி நகரம். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. புத்தர் வந்து இயற்கை எய்திய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குசி நகரம். அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்கள், 2007இல் ஐநா சபை எந்த நாளை உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செப்டம்பர் 15. சரிங்களா? 2007இல் வந்து ஐநா சபை வந்து செப்டம்பர் 15 என்ற நாளை தான் வந்து உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது. உலக மக்களாட்சி தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15. இதை வந்து யார் அறிவித்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐநா சபை தான் அறிவித்தது. எந்த ஆண்டு அறிவிச்சிருப்பாங்கன்னா 2007இல் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. 22வது கொஸ்டின் வந்து பொறுத்துக. அதாவது அமிலங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இதோட கரெக்டாக பொறுத்ததோட ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 4 3 1 2 இதான் வந்து சரியான ஆன்சர். சரிங்களா? கனிம அமிலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம். கரிம அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டார்டாரிக் அமிலம். வயிற்றுப்புண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம். வினிகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 23வது கொஸ்டின், ஐக்கிய பேரரசில் எந்த ஆண்டு ஓட்டுரிமை வழங்கப்பட்டது? ஒரு ஆன்சர் 1918. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஐக்கிய பேரரசில் வந்து 1918ஆம் ஆண்டு தான் ஓட்டுரிமை வழங்கப்பட்டது. அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. இதை பொறுத்து இதோட ஆன்சர் எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 2, 3, 1 இதான் வந்து சரியான ஆன்சர். பாருங்கள், அது சைத்தியம் அப்படிங்கிறது எங்கன்னா பௌத்த கோவில், விகாரைகள் அப்படிங்கிறது மடலாயம், ஸ்தூபி அப்படிங்கிறது நினைவு சின்னம். சரிங்களா? ஸ்தூபி அப்படிங்கிறது நினைவு சின்னம். இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்கள், பொதுவாக பற்பசை டேஷ் தன்மை பெற்றிருக்கும். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட் வந்து எந்த தன்மை பெற்றிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கார. சரிங்களா? காரத்தன்மை பெற்றிருக்கும். அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்கள், முதல் முதலில் தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்தவர் டேஷ் ஆவார். சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து யார் வந்து தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, டாபரைனர். சரிங்களா? முதல் முதலில் தீப்பொறியை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாபரைனர். அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்கள், கார்பன் அணுவில் உள்ள இணைத்திறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 4. கார்பன் அணுவில் உள்ள இணைத்திறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 4. அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்கள், பௌத்த மதத்தை பரப்புவதற்கு ஆதரவு அளித்த அரசர் யாருன்னு பாருங்கள், கனிஷ்கர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பௌத்த மதத்தை பரப்புவதற்கு ஆதரவு அளித்த அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கர். அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்கள், சகப்பிணைப்பு டேஷ் மூலம் உருவாகிறது. ஆன்சர் எலக்ட்ரான் பங்கீடு. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சகப்பிணைப்பு வந்து எலக்ட்ரான் பங்கீடு மூலம் உருவாகிறது. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்கள், உலகின் தாழ்வான பகுதி ஆசியாவில் உள்ள டேஷில் உள்ளது. அதாவது உலகின் தாழ்வான பகுதி வந்து ஆசியாவில் உள்ள எந்த இடத்துல, அதாவது எந்த கடலில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சாக்கடல். உலகின் தாழ்வான பகுதி ஆசியாவில் உள்ள சாக்கடலில் உள்ளது. அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்கள், இந்தியா டேஷ் உற்பத்தியில் முன்னணி வகிக்கிறது. ஒரு ஆன்சர் மைக்கா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
32வது கொஸ்டின் பாருங்கள். ஜாதக கதைகள் சித்தரிக்கின்ற சுவர் ஓவியங்கள் காணப்படுவது. அதாவது ஜாதக கதைகள் சித்தரிக்கின்ற சுவர் ஓவியங்கள் வந்து எந்த இடத்துல காணப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அஜந்தா குகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 33வது கொஸ்டின். எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் வாக்கர். சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் வாக்கர். அடுத்து 34வது கொஸ்டின் பாருங்கள். அணுவின் எலக்ட்ரான் அமைப்பு கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து அணுவோட எலக்ட்ரான் அமைப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அது குளோரின் அணுவோட எலக்ட்ரான் அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் சி தான் கரெக்டு, 287. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். குளோரின் அணுவோட எலக்ட்ரான் அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா 287. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 35வது கொஸ்டின் பாருங்கள். ஜியாகிரபியா என்ற நூலினை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. அதாவது ஜியாகிரபியா என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, தாலமி. தாலமி என்பவர் தான் வந்து ஜியாகிரபியா என்ற நூலை எழுதினார். அடுத்து 36வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் டேஸ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சமஸ்கிருதம். சரிங்களா? இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் வந்து சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து 37வது கொஸ்டின். வர்த்தமானார் இளவரசர் என்னும் தகுதியை கைவிட்டு துறவரம் மேற்கொண்ட வயது. அதாவது வர்த்தமானர் இளவரசர் வந்து, அது வர்த்தமானர் என்பவர் வந்து இளவரசர் என்னும் தகுதியை கைவிட்டு துறவரம் மேற்கொண்ட வயது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 30. சரிங்களா? 30வது வயதில் தான் வந்து வர்த்தமானர், அதாவது வர்த்தமானர் மகாவீரர் வந்து இளவரசர் என்னும் தகுதியை கைவிட்டு துறவரம் மேற்கொண்டார். இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. எந்த வயதுன்னு கேட்பாங்க, 30வது வயது. சரிங்களா? அடுத்து 38வது கொஸ்டின் பாருங்கள். அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் எந்த ஆண்டு பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 1920. சரிங்களா? அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் வந்து 1920ஆம் ஆண்டு தான் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டது. கொஸ்டின் 39. வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் எந்த தனிமங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மந்த வாயுக்கள். சரிங்களா? வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மந்த வாயுக்கள்.
கொஸ்டின் 40, முதலாம் ஆரியப்பட்டா எழுதிய நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், ஆரியப்பட்டியம். அடுத்து 41வது கொஸ்டின் பாருங்கள். அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் டேஸில் குறிப்பு உள்ளது. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மணிமேகலையில். சரிங்களா? அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என வந்து மணிமேகலையில் குறிப்பு உள்ளது. அடுத்து 42வது கொஸ்டின் பாருங்கள். மனித ரத்தத்தின் pH மதிப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் இது. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 7.4, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 43வது கொஸ்டின் பாருங்கள். குருகுலம் என்னும் சொல் எந்த மொழி சொல்? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், சமஸ்கிருதம். குருகுலம் வந்து சமஸ்கிருத மொழி சொல். அடுத்து 44வது கொஸ்டின் பாருங்கள். மக்களாட்சியின் பிறப்பிடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களாட்சியின் பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா கிரேக்கம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து 45வது கொஸ்டின் பாருங்கள். ஹேலஜன் குடும்பம் எந்த தொகுதியைச் சேர்ந்தது? இதுவும் வந்து ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 17வது தொகுதி. சரிங்களா? அதாவது ஹேலஜன் குடும்பம் வந்து 17வது தொகுதியை சேர்ந்தது. அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்கள். பொருள் இலக்கணம் வாழ்வியலை எத்தனை வகையாக பிரிக்கிறது? இதோட ஆன்சர் 2. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருள் இலக்கணம் வந்து வாழ்வியலை 2 வகையாக பிரிக்கிறது. அடுத்து 47வது கொஸ்டின் பாருங்கள். செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறை எவ்வாறு அழைக்கப்படும்? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பொருள்கோள். சரிங்களா? செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறை வந்து பொருள்கோள் என அழைக்கப்படுகிறது. அடுத்து 48வது கொஸ்டின் பாருங்கள். நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 2 வகைப்படும். நிரல் நிறை பொருள்கோள் வந்து 2 வகைப்படும். அடுத்து 49வது கொஸ்டின் பாருங்கள். பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்றின் நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது எந்த பொருள்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், ஆற்று நீர் பொருள்கோள். சரிங்களா? பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது ஆற்று நீர் பொருள்கோள். அடுத்து 50வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை மாறாமல் நிரல் நிறையாக அமைவது. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிரல் நிறை பொருள்கோள். சரிங்களா? ஒரு செய்யுளில் சொற்கள் முறை மாறாமல் நிரல் நிறையாக அமைவது எந்த பொருள்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரல் நிறை பொருள்கோள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த 50 கொஸ்டினில் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.